என்னென்னமோ காயெல்லாம் போட்டு மோர் குழம்பு செஞ்சுருப்போம். ஆனால் வாழைப்பூ போட்டு செஞ்சுருப்பீங்களா? கண்டிப்பாக மாட்டீங்க. இதை மட்டும் செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லோரும் உங்கள் சமையலுக்கு அடிமை ஆயிடுவாங்க. ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், வரமிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு நாலஞ்சு இருந்தால் போதும். இதை அப்படியே ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் சேர்க்க வேண்டாம், அதில் இருக்க எண்ணெயே போதும். அதுலேயே வந்துட்டு நம்ம clean பண்ண வாழைப்பூ சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுங்க. அதுவும் வந்ததும் நம்ம ஃபஸ்ட்டாக எடுத்து வச்ச மசாலா கூட இதையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவன தேங்காய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி இந்த வாழைப்பூவை ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை பவுடராக சேர்த்துக்கலாம். இதுலேயே பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பசிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து அழகாக உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க வாழைப்பூ கோலா உருண்டையை அழகாக போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சுருங்க. எப்படி செய்யும் போதே காலி ஆயிடும்னு நினைக்கிறேன். ஒரு சிம்பிளான மோர் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி, தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்து ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சதையும் போட்டுட்டு கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிடுங்க. இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுலாம் நல்லா கொதிச்சு வரட்டும். கடைசியாக ஒரு ஹாஃப் கப் அளவு மோர் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக கொதி வரட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ண வாழைப்பூ கோலா உருண்டை சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் சுட சுட ரைஸ்க்கெலாம் சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.